Hi friends, welcome back to Mouli channel. என்னடா மௌலி சேனலுக்கு நீங்கள் இன்ட்ரோ கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு பார்க்குறீங்க தானே? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மௌலிக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் ஒன்று நாங்கள் வச்சுட்டு இருக்க போகிறோம். ஏன்னா புள்ள வந்து மாப்பிள்ளையும் அங்கே மோனா எல்லாம் வந்து அவங்களோட சேனலை வந்து ராக்கி வந்து அவங்க சிஸ்டர் செலிப்ரேட் பண்ணாங்கல்ல, அதை பார்த்துட்டு என்னை கேட்டான், இந்த மாதிரி எனக்கு யார் எல்லாம் கட்டுவா, எனக்கு யாருமே இல்லையா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி கேட்டான். அது நானாக எதுவுமே சொல்லலை. ஆனால் ஷேரன் வந்துட்டு இன்னைக்கு ஊர்லேருந்து எல்லாருமே வந்திருக்காங்க, ஊர்லேருந்து எல்லாருமே வந்திருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
வரும்போதே பேசிட்டு வந்தாங்களாமா ஷேரனும் பாப்பாவும்.
மோனா மோனா ஃபேமிலி எல்லாருமே வந்திருக்காங்கன்னு தெரியும். அவங்க வந்துட்டு ஷேரன் வந்து என் காதில் சொல்லிட்டு போனான், ஆண்டி வந்துட்டு சர்ப்ரைஸாக ரெடி பண்ணி வைங்க, நானும் மோனாக்கா மோனா அண்ணியும் வந்துட்டு ரெண்டு பேரும் வந்து மௌலிக்கு ராக்கி கட்டுறோம், அதனால எல்லாத்தையும் சர்ப்ரைஸாக ரெடி பண்ணி வைங்க, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் எப்படி மௌலி சர்ப்ரைஸ் பண்ணுறாங்க, என்னெல்லாம் பண்ண போகிறாங்கிறது இந்த விளாக் ஃபுல்லாக இருக்க போது. அதுக்கு நான் என்ன ரெடி பண்ணி வச்சிருக்கேன் ஷேரன் சொல்லி மௌனா சொல்லி இங்கே வா.
Done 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 done.
டண்டடடாய் பார்த்தீங்கன்னா இது கல்கண்டு, மஞ்சள், குங்குமம், அரிசி, அதுக்கப்புறம் ஆரத்தி, ராக்கி, அப்புறம் வந்து விளக்கு, எல்லாம் பூ எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். இதை வந்து அவர் வந்து மாப்பிள்ளையோட அப்பா அண்ணா வந்து என்ன சொன்னாருன்னா, காதுல எல்லாம் பூ வைப்போமா நாங்கள் அப்படின்னாங்க. அதனால மூணு துண்டு பூ கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த மூணு துண்டு ரெண்டு துண்டு ஓகே, மூணாவது துண்டு யாருன்னு கேட்டால் இவருக்கு வந்துட்டு மாமாவுக்கு வந்து அண்ணி வந்து கட்டுறேன் அப்படின்னாங்க, என் தம்பிக்கு நான் கட்டுறேன் அப்படின்னாங்க. அதுக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இன்னைக்கு செம்ம ஹாப்பியாக அந்த வீடியோ போக போது. மௌலி ஆசைப்பட்டது அந்த புள்ள வந்து எமோஷ்னலாக ஃபீல் ஆயிடுச்சு, ஐயோயோ நமக்கு கட்டுறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்ட்டு. அதனால ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த எமோஷனல் வந்து இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது இந்த vlog ஃபுல்லாக வரப்போகுது. அவங்களுக்கு அவங்க கட்டுறது பெரிய விஷயம் இல்லை, அவங்களுக்கு திருப்பி இவன் என்ன கிஃப்ட் கொடுக்குறாங்கிறது தான் விஷயம். அது எல்லாமே இந்த vlogக்குள்ள வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இதை வந்து எப்படி ஹாப்பியாக எடுத்துக்கிறீங்களா இல்லையாங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கப்புறம் மௌலியோட நம்ம மீட் பண்ணலாம்.
கும்பிடு குரு.
பார்த்து மாப்பிள்ள.
ஆ, வணக்கம்.
கும்பிடுகிற சாமிக்கு
தீபாவளி வாழ்த்துக்கள்.
ஐயோ, நீங்க சாமியை சுத்துவீங்களா?
இப்ப பாருடி, தரிசனத்தை மட்டும் பாருடி.
ஆ ஆ ஒன் டூ த்ரீ
டூ த்ரீ ஆப்போசிட்.
அந்த பாட்டு
left left
திருஷ்டிடா திருஷ்டிடா.
இல்ல திருஷ்டி.
அது சரியா?
இன்னொரு வாட்டி சுத்துனா டபுள் உனக்கு.
ஆமா, டபுள் டி அமௌண்ட்.
ஓகே,
ஓ அது வேறயா?
வாட்டர்மெலன் கூட்டு போய் வாங்கி தரணும். இப்ப எங்க போறோம்?
படத்து
படத்துக்கலாம்ல. என்ன பாப்கார்ன் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிடலாம்னு நினைக்கிறியா?
இது வச்சிருந்தேன், கற்பூரம் வச்சிருந்தேன்.
பாப்கார்ன்லாம் வாங்கி கொடுக்கணுன்ற அவசியமே இல்லை. வீட்லயே கேரமல் சாக்லேட் பாப்கார்ன் வச்சுன்னுக்குறோம்.
பேதி ஆக போகுது எல்லாருக்கும்.
ஏசி அடிக்குது.
ஆ, ஃபேன் ஆஃப்
ஏசி ஏசி பாரு.
ஆஃப் ஆயிடுச்சு ப்ரோ, ஏசி
ஃபர்ஸ்ட்ல இருந்து சுத்தணுமா?
இரு, நான் அந்த பக்கம் நின்னுட்டா.
ஆ
இதுதான் சுத்து, அந்த காத்துக்கு இதாகும்.
ஆமா, ஏசி நல்லா டைரக்ட் அடிக்குது. ஐயையோ, என்னமா இவனுக்கு இது வைக்கிற மாதிரி.
ஐயோ,
எனக்கு சிரிப்பு தான் வருது.
<laughs>
தப்பு பாட்டு மேல
ஆனா அங்க உங்க நீங்கெல்லாம் எல்லாரும் கட்டுனீங்கல்ல அவருக்கு மாப்பிள்ளைக்கு, அப்ப பார்த்துட்டு எனக்கு கட்டுறதுக்கு ஆளே இல்லை, இப்போ மோனாவும் இல்லை
இது
யாருக்கு யாருக்கு ஃபர்ஸ்ட் வையி?
அப்படின்ட்டு இருந்தான்.
அப்படியா?
ஆ, அது இது லெஃப்ட்ல லெஃப்ட்ல
ஆ லெஃப்ட்.
பாகுபலி
எல்லாரும் ராக்கி வானாங்குவாங்க, எனக்கு ராக்கி வேணும்னு.
யாரும் கட்டது இல்ல.
இது வரைக்கும் யாரும் கட்டினது இல்லையாமா, அதனால அவருக்கு.
இத்தனை வருஷம் இங்கதான் இருந்திருக்கு, அப்ப தெரியல. அங்க போயிட்டு தம்பி
ராக்கினால என்னன்னே தெரியல மக்காக்கு.
ராக்கி நம்ம எப்படா கொண்டாடி இருக்கிறோம்.
அதுதான் இங்கேயாவது உனக்கா ஜெய்
ஆ
கடைசி வரைக்கும் அதை கழிக்கவே அழிக்கவே கூடாதுடா,
இப்படிதான் வரணும்.
ஆமா, அதுக்கு அழிக்க கூடாது, அழிக்க கூடாது.
அதுவா தானாதான் அழியணும். ஏ ஆமா, ஆனா உனக்கு நல்லா தான் இருக்குது,
ஆமா.
அப்படியே இருக்கணும்.
நல்லா தான் இருக்குது உனக்கு.
மங்கள் பாண்டிக்கு மஸ்து மஸ்துன்னு.
ஒரு பீடா வாங்கி கொடுத்துருங்க.
ஆமா, ரெண்டுக்கு.
ஓமோனன்
அப்படியே வாய் திறந்து போட வேண்டியதுதான்.
என்னது
சக்கரை
டிஷ்யூ எங்கப்பா வச்ச?
என்னது தெரியல.
டிஷ்யூ பேப்பர் இங்க இருந்தது எங்க?
பாகுபலி இப்ப தெரியாது.
இங்கதான் இருந்தது, காணோம்.
சைடுல ஊத்திட்டு
இல்ல இங்கதான் இருந்தது.
ஆமா, கல்கண்டு கொடுத்தியா?
ஆ அரிசி போட்டீங்களே.
ப்ரோ ஒன்
பூ தூக்கி காதுல வைக்கலையே நீனு.
அரிசி போடு. பூ வைக்கல, இரு.
இரு இரு, கட்டு கட்டு
கை தட்டு.
பூ
கட்டு.
ஆ, கட்டு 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 கட்டு.
வைக்கலையா?
ஆமா, காதுல பூ வைக்கணும்.
பூ வைக்கல, அரிசி போடல.
அது நான் வைக்கிறேன்.
நீ காதுல பூ பூவோடையும் கையில ராக்கி, காதுல பூ, குங்குமம், இதோட தான் சுத்தி நிக்கணும் இன்னைக்கு.
ஆ ஓகே, ராக்கி கட்டினதுக்கு அப்புறம் செய்யாதெல்லாம். நான் வந்து உங்களுக்கெல்லாம் வந்து அட்டெண்டர், ஓகேவா?
ஆமா.
ஏ பேட்ச் அப்படியே போட்டு.
நாம ஓகேவா?
ஆ ஆ பாத்து பாத்து மேல போட்டுக்காதீங்க.
நான் அட்டெண்டர் உங்களுக்கு.
ம்
அது தலையில வை.
அரிசி போடு.
ஆ ஆ பூ எடுத்து வை.
ஆ இது வேற ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கு. ஆ
பூ எடுத்து வை.
காதுலே வை பாத்து.
காதுலயே
மௌலி
மௌலி, தங்காச்சிங்க பூ வச்சா இல்ல இல்ல, தங்காச்சிங்க காட்டுல பூ வச்சா
வை.
Raksha Bandhan.
பொழிச்சுக்குவேன். வேற யாருன்னா பொண்ணுங்க பூ வச்சா க்ளோஸ்.
ஆ
வேற யாரும் வைக்கிறதுக்கு முன்னாடி அக்காங்கெல்லாம் வச்சிடுங்கப்பா காதுல பூவை.
அடுத்தா நீ சுத்துறதானே பயமா இருக்கு.
அடுத்தது
ஏய்
ஏய் குந்திரா, மூஞ்சி கிட்ட போவாத.
மூஞ்சி மேல உயிர் போகுது பாவம். இந்த மூஞ்சி வச்சு தானே சுத்துற நீ.
மெதுவா மெதுவா.
No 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 no.
அது ஒண்ணுதான் ஓட்டையாங்க.
ஏதோ இந்த மூஞ்சி இருக்கிறதுனால சுத்தி நிக்கிறான், அதையும் பொசுக்கி விட்டு போயிடாதீங்க.
அட்டண்டர் அட்டண்டர் நானு.
ஆ நீயும் பாகுபலி. ஆ
ஏ மேலே மேலே வை மக்கா.
ஆ இது அது அது அதுல இல்ல, ரைட் ஹேண்ட்ல.
அது நெக்ஸ்ட் குங்குமம், அது தண்ணி.
நீ ரைட் ஹேண்ட்ல. இன்னும் அட்டண்டர் நான் பிடிச்சிக்கிறேன்.
இல்லை இல்லை, அந்த குங்குமல ஆயில் வச்சா இதாகும்.
ஆ ஜெய் மகிழ் வாதி.
ஜெய் மகிழ்.
ஐயோ,
மஞ்சள்
லைட்டா தலையில போட்டுரு, அவ்வளவுதான். இந்த இந்த இங்க
மஞ்சள் தலை.
மௌலி கரெக்டா வச்சாங்க, எனக்கு வைக்கவே இல்லை சரியா.
இங்க இங்க வை, அப்பள பக்கத்துல. ஆ ஆ
ஏய் what is this?
ஏய், அங்கெல்லாம் வைக்க கூடாது.
இவருக்கு வச்சாங்க மம்மி மஞ்சள்.
ஆ ஏய் ஏய்
இல்ல இல்ல இல்ல, வைக்கல.
ஐயோ, அங்க பாரு.
ஏய் ஏய் wait wait.
Shirt போயிடுச்சு.
ஷீலா அது.
ஆகட்டும்.
வாங்க, அதெல்லாம் போடாத.
ஏதோ வேற ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கு.
சரி ஓகே.
இப்பவே உனக்கு நலுங்கு ஏ வேற லெவல்ல தர்றேன்.
நல்லா தான் இருக்குது இந்த கெட்டப்பு.
மௌலி நீ போய் பார்த்தேன்னு வைய.
ஏன்?
அப்படி
அழகா இருக்க.
சேட்ஜி மாதிரி இருக்கிற.
ஆ, சரி. ஆனா கொஞ்சம் கருப்பா இருக்கு, அவ்வளவுதான்.
கருப்பு செட்டு.
ஐயோ பாவம். அடுத்த வருஷம் ராக்கி வரைக்கும் கட்ட கழட்டக்கூடாது.
ஆமா.
ஐயா.
ஐயையோ.
ஏய், ரொம்ப டைட்டா கட்டாது.
ஏ டைட் பண்ணாத போக.
ஆ நன்றி, வணக்கம்.
ஓகே, தலையில அரிசி போடு.
கொஞ்சமா போடுங்க.
அடே ஆ
ஆ, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
நூறு ஆண்டு காலம்
ஆ,
ஆ போதும் போதும் போதும்.
வாழ்க.
இந்தா, நீ இந்த காதுல வை.
ம்.
ஆமா,
வரே வா வரே வா.
ஆயுத பூஜைக்கு பூஜை பண்ண மாதிரி.
எல்லாரும் எடுத்துக்கோங்க.
எங்க என் phone? இரு இரு மௌலி இரு.
இது போட்டோ எடுக்கிற சிங்கிள் ஆடு சிங்கிள் ஆடு இருமௌலி
ஏய், இரு இரு, போட்டோ போட்டோ. ஆ
நோ, யாரும் எதை பார்க்கறது?
எல்லாம்
அப்படியே எல்லாரும் எடுக்கிறாங்கல்ல, அப்படியே பாரு.
கேண்டிட் தான் எல்லாத்துலயும்.
அப்படியே விட்டு எல்லா கேமராக்கும் கண்ணு அப்படியே போனோம்.
ராக்கி காமி ராக்கி. ஆ
ஆ, இதுதான்.
என்னை பார் யோகம் வரும்.
கையில கையில ராக்கி காட்டு, அத மறைக்காத.
ஆமா
ஆ.
ஒரு தங்க ரதத்தில் மஞ்சள்.
நல்லா நல்லா நல்லா. Back music, background music. Okay, next
அது அப்படிதான் இருக்கும், அப்படியே சுத்தணும்.
கை கை கை.
அவ்வளோதான், அப்படியே சுத்த வேண்டியது தான்.
வாங்கி வச்சிருக்க.
ஓ
நீ போய் கை கழுவிக்கோங்க, ஓடுங்க.
ஆ,
வா தம்பி.
ஆ ஓகேக்கா.
அடுத்தது மகேஷ் ராஜா அவர்களே. ஐயோ, அப்படியே சார்
அதான் நீ
அட்டண்டர் ப்ளீஸ் பக்கத்துல நில்லுங்க. அப்படியே
ஃபர்ஸ்ட் பொட்டெல்லாம் வச்சுட்டா ஆக்கி எடுப்பாங்க.
ஆ
நம்ம செல்ஃப் எடுத்துக்கலாம்.
அப்படி
ஐயோ கண்ணு மேல மூக்கு மேல வந்துருச்சு.
Second set G.
Second safety.
ஆ daddy கண்ணை
ஐயோ ஐயோ,
thank you.
ஸ்வீட்டுக்கே Sweet.
என்ன டச் ஆகுது.
ஐயோ குங்குமம் வந்துட போகுது.
அது அம்மால கொடுங்க ஸ்வீட்.
போடாதீங்க.
இன்ஸ்டாகிராம்ல
ஏ, அப்ப நம்ம தான் இந்த மாதிரி தனியா வேணாம்.
கடவுள் எப்பவுமே நூறு ஆயுசு நல்லா வச்சுட்டோம்.
Thank you தேங்க்யூக்கா, thank you
நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கட்டும்னு சொல்லுங்க.
ஆமா, மெயின் அதுதான். எல்லாருக்குமே லைஃப்ல நோ நொடி இல்லாத இருக்கணும், செல்வமும் இருக்கணும், எல்லாமே அளவா இருக்கணும்.
ஸ்வீட் சாப்பிடாதீங்க, எதுவும் வராது.
பூ என் தம்பிக்கு வான காதுல பாவம்.
கொடுத்துருக்கேன்.
அப்படியா?
சரி, இங்க கொஞ்சம் பாருங்க.
ஏ ஹைலைட் எனக்கு பூதா காதுல.
அப்பா ரொம்ப நேரமா கட்டுறாங்க எல்லாரும். ஆ
அப்படின்னா எனக்கு
ம்.
thank you.
மூணு அண்ணன் நாலு தம்பி.
ஆமாம், தேங்க்யூக்கா.
Thank you தம்பி, நல்லா இரு எப்பவுமே.
ஓகே, thank you. கண்டிப்பாக ஆட்டோமா இருக்காங்க.
God bless you.
தேங்க்யூக்கா. ஓகே, இப்போ அடுத்தது நம்ம ம் பகூத் குஷிய.
ஓகே, அப்பா மகனுக்கு ஹாப்பியா? அங்க பாரு, அங்க பாரு, மந்த மந்திரிச்சிட்டாங்கடா நல்லா.
ஏய், ஹிந்தில பேசினல்ல பகுத் குஷியே. ஆ, சேட்டா மாறணும்னு ஹிந்தி வந்துருச்சு பாரு.
வகுத்தாச்சா? அங்க வேற மந்திரிச்சிட்ட கோழி மாதிரியே எப்படி நிக்குதுன்ட்டு.
டிஷ்யூ எடுத்தீங்க கொஞ்சம்.
ஆ வாங்க.
சரி ஓகே, கிளம்பலாமா?
டிஷ்யூ இருக்கா? டிஷ்யூ எங்க எங்கம்மா போட்டீங்க?
ஆடை வெட்டல, ஆடு வெட்டல.
வெட்டுறோம் இப்போ அத்தா. அதுதான் டாஸ்க். மௌலி, காசெல்லாம் தேய்ச்சிக்கோ, கிரெடிட் கார்டெல்லாம் தேய்ச்சிக்கோ, அங்க போயிட்டு இல்ல கூடாது.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு சிஸ்டர்ஸும் நமக்கு வந்து ராக்கி கட்டி விட்டாங்க. இது பிறந்ததுலேருந்து ரக்ஷாபந்தன் கூடிய தான் ஒன்று இருக்குது. அதுக்கே தெரியல ரக்ஷாபந்தன் கொண்டாடணுன்ட்டு. பட் அவங்க ஊர்லலாம் வந்துட்டு வந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி, நம்ம ஊரில் அப்படி இல்லை. ஸோ ஷேரன் வந்துட்டு தான் இங்கே வந்து மோனா சொல்லிருக்கு, ராக்கி கட்டல ராக்கி போடுங்க, மௌலிக்கு ராக்கி கட்டுவோன்னு சொல்லிட்டு
இல்ல கார்ல வரும்போதே பேசிட்டு வந்துட்டாங்களா உனக்கு ராக்கி கண்ணு?
வந்திருக்காங்க. பட் இங்கே வந்துட்டு நமக்கு வந்து சர்ப்ரைஸாக வந்து நமக்கு செட்டப் பண்ணிட்டு ராக்கி செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நானே வந்து ரக்ஷாபந்தன் அன்னைக்கு விளையாட்டு கேட்டேன், என்னம்மா நமக்கு யாரும் இந்த தங்கச்சி அக்காலாம் இல்லையாம்மா வந்து கட்டுறதுக்கு இந்த ஊரில்? நான் விளையாட்டு கேட்டேன். அங்கேயும் மோனா கேட்டிருக்கு. மோனா வந்து யாருக்குமே கட்டலையா, ஆனால் because யாருமே வந்து தம்பி முறை இல்லைன்னு சொன்னாங்க. அந்த ஆன்ட்டி எல்லாம் வந்து மச்சான் முறை அந்த மாதிரி தான் வருமா, ஏம்மா கட்டலைன்னா என் தம்பி அங்கே இருக்கிறான், அவனுக்கு எப்படி நான் இங்கேருந்து கட்டுறதுன்னு அதுவும் கேட்டிருக்கு. ஸோ இங்கே வந்துட்டு எல்லாரும் நம்ம ரக்ஷாபந்தனுக்கு ராக்கி கட்டி விட்டாங்க. ஸோ ரெண்டு அக்காவுக்கு வந்து நம்ம வந்து கிஃப்ட் வாங்கி தரணும். அதை வந்து அடுத்த வீடியோவில் வந்து பாருங்கள். ஸோ ஜாலியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ இப்படி வந்துருச்சு, ஃபுல்லாக யாரும் பண்ணதில்லை. இது சிங்கு மாதிரி பொட்டெல்லாம் வச்சு விட்டாங்க, ஜாலியாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் அந்த மாதிரி உங்கள் சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் ராக்கி கட்டி நீங்களும் செலிப்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா, நீங்களும் பார்த்து உங்கள் யாருக்காச்சும் இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்களும் கமெண்ட்டில் போட்டு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
ஃபர்ஸ்ட் டைம் இல்ல இது உனக்கு,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அடுத்த வீடியோவை பாருங்கள், அதில் தான் வந்து அவங்களுக்கு தர கிஃப்ட் இருக்கும்.
அதுதான் என்ன பண்ண.
Okay, bye.